ஏழைகள் உட்காரக்கூடாது. இப்படி எங்களுடைய பக்கத்தில் யாரும் வந்து என்ன செஞ்சிடக்கூடாது, எங்கள் பக்கத்தில் அமர்ந்த கூடாது. எங்களுக்கு தனி சபையாக இருக்கணும், அவங்களுக்கு தனி சபையா இருக்கட்டும். அப்படியா, இது நல்ல ஐடியா தானே, அட்ஜஸ்ட்மெண்ட் தானே அப்படின்ற மாதிரி ஒரு நிலையில் இருக்கும்போது அப்துல்லா பின் மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அடிமை, கண்ணு தெரியாத சஹாபி, அவரு இந்த பேச்சுவார்த்தை நேரத்தில் உள்ள வந்துடுறாரு. பேச்சுவார்த்தை நேரத்தில் உள்ள வந்துடுறாரு. ரகசியமா ஏதோ பேச்சு நடக்குதுன்னு அவருக்கு காதுல கேட்கல. அவருக்கு என்னன்னாக்கா ரசூல்லாவுடைய பேச்சு ஏதோ காதுல விழுந்த அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்தோடனே யா முஹம்மது அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹுன்னு சொல்லிட்டாரு. அவர் ரசூல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொஞ்சம் முகத்தை அப்படி திருப்புறாங்க. அப்படி முகத்தை திருப்பணும்னு அபச ஒத்தவல்லா அஞ்சாவுல் ஆமா உமா எதிரிக்கல்லா அல்லா யஸக்கா, கடங்கடுத்து முகத்தை திருப்பி கொண்டவரே. யார் சொல்றான்? ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சொல்றான், கணங்கடுத்து முகத்தை திருப்பி கொண்டவனே. வஹுவ யக்ஷா, உன்னிடத்துல வந்தாரே அவதான் இருக்குது, அவர்கிட்ட தான் அந்த பயபக்தி இருக்கு. யாரு? அந்த அப்துல்லா பின் மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு உள்ள வந்து அல்லாஹ்வுடைய தூதரை பார்க்காம கண்ணுக்கு தெரியாம குருடராக இருந்த அந்த சஹாபி அவரு சலாம் சொன்ன சலாமுக்கு பதில் சொல்லாம ரசூல்லா முகத்தை திருப்பிய காரணத்தினால் கடுங்கடுத்து முகத்தை திருப்பி கொண்டவனே என்று அல்லாஹ் சொல்லி ஓஹுவ யக்ஷா, அவரிடத்து தான் பயபக்தி இருக்கு. இங்க உட்கார்ந்து இருக்கிற முதலாளிமாருங்க இருக்காங்களே, தலைவர்கள் இருக்காங்களே, அவங்களிடத்துல ஈமான் இல்லை. அவங்க பார்வைக்காக தான், அவங்க நடிப்பதற்காக தான் வர்றாங்க. இப்படி டபுள் வேடம் அடிக்கக்கூடியவனுக்கு தான் ஆராஃப் என்று சொல்வாங்க. ஆராஃப் என்ற அத்தியாயம் நடுத்தரம். அதாவது முதல் சோறுல பூனை உட்கார்ந்து இருக்கு, எந்த பக்கம் குதிக்கும்? இப்படி குதிக்குமா இப்படி குதிக்குமா? சந்தேகம் தானே. அந்த மாதிரி ஒரு வீட்டுக்கு மேல கூரையில ஒரு பறவை அமர்ந்து இருக்கு, எந்த பக்கம் பறந்து போகும் தெரியாது. அந்த மாதிரி நீங்க இருந்து விடாதீங்க. உங்களுடைய பலம் எப்படி இருக்க வேண்டும் சொன்னால், எப்படி இருக்க வேண்டும்னால், உனக்கு எந்த நிலையில, உனக்கு எந்த நேரத்திலையும் கூட உன்னுடைய கழுத்துக்கு வாள் வந்தாலும் கூட சத்திய மார்க்கத்தை விட்டு விலகக்கூடாது. சத்திய மார்க்கத்தை பதவிக்கென்று ஆசைப்படக்கூடாது, என்ன பணத்தையும் ஆசைப்படக்கூடாது. ரெண்டா மூணாவது எந்த பெண்ணுக்காகவும் ஆசைப்படக்கூடாது, யாருக்கு நலிந்து கொடுக்கவும் கூடாது என்று அல்லாஹ் உத்தரவு போட்ட இந்த வசனங்கள் எல்லாம் உங்களுக்கு முன்னாடி காட்டினேன். அடுத்த கட்டமாக பார்க்கிறோம், நாம வந்து ஒருவரை குறை சொல்லி புறம்பேசி திரியக்கூடிய ஒரு காட்சி இருக்கு. என்னன்னு சொன்னா, இதுக்கு தான் வந்து சாலிஹீன் என்று சொன்னா தாயிலல்லாஹி வாமில சாலிஹா, சாலிஹான முறையில் அழைப்பு தாருங்கள் என்று. ஒரு அமைப்பை பார்த்து நீ குறை சொல்லி அழைப்பு தருவதோ, ஒரு கோத்திரர்களை பார்த்து குறை சொல்லி அழைப்பதோ, அல்லது ஒரு சமூகத்தை பார்த்து குறை சொல்லி அழைப்பதோ இது இருக்கக்கூடாது. இந்த முஸ்லீமுக்கு உதவி செய்தால் எமக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்காது, இந்த முஸ்லீமுக்கு நமக்கு எந்த உதவி செய்தாலும் எனக்கு பக்க பலன் இருக்காது என்று கூட நீ கருதாத. இப்படி கருத்தில் வச்சு கூட நீ அழைப்பு தராத. தா இலல்லாஹ், அல்லாஹ் என்ற ஒருவனுக்காக அழைப்பு தருவது, வக்கால தா இலல்லாஹ் வஅமில சாலிஹா, அந்த சாலிஹான நிலை உனக்கு இருக்கணும். எப்பவும் தலை நான் வந்து தவறான முறையில் சாய்த்து விட மாட்டேன் என்று இந்த நிலை நமக்கு வரும்போது நிச்சயமாக அல்லாஹுடைய வெற்றி, அல்லாஹுடைய பலம் நம்மிடத்தில் வருகிறது. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலே இருக்கும்போது மக்காவிலே தஹஜுத் தொழுகையை தொழுது கொண்டு அவர்கள் முடிப்பார்கள். அதே போல மதீனாவுக்கு சென்றும் கூட தஹஜுத் தொழுகை தொழுதார்கள். அவருக்கு மக்காவிலே பதவி கிடைத்தவுடன், பதவி என்று சொன்னால் இந்த ரசூல் என்ற பட்டம், நபி என்ற பட்டம் நாற்பது வயதிலே கிடைக்கிறது. அந்த நாற்பது வயதிலே கிடைத்த போது அவர்கள் கார ஹீராவிலிருந்து வீட்டுக்கு செல்கிறார்கள். வீட்டுக்கு சென்ற போது தன்னுடைய மனைவி, தன் மனைவி ஹத்தீஜா ரலியல்லாஹு அன்ஹா பார்த்து சொல்றார், ஜம்பி ஊனி ஜம்பி ஊனி ஜம்பி ஊனின்றார். அழுதுகிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாரு. அப்போ லா கௌஃபுன் லா கௌஃபுன், எந்த அச்சப்படாதீங்க, நீங்க பயப்படாதீங்க, நீங்கள் ஏழைகளுக்கு அநீதி இழந்தவர் கிடையாது, பாகுபாடு இல்லாமல் உங்களுடைய மனம் படித்தவர் நீங்கள், பயப்படாதீர்கள், நீங்கள் எந்த சமூகத்தையும் நீங்கள் சீரழிக்கவும் செய்யல, நீங்க யாருடைய சொத்தையும் அபகரிக்கவும் இல்லை, நீங்க நீதனமான ஒரு மனிதர், உங்களை அல்லாஹ் கைவிட மாட்டான் என்றார்கள். அல்லாஹ் கைவிட மாட்டான் என்று ஆறுதல் சொல்கிறார்கள் கணவன் மனைவிக்கு, நபி என்று தெரியாமலே. அப்போ அங்கே அந்த சாலிஹான அமலை முன்னாடி கொண்டாந்து கதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா வைக்கிறார்கள்.
காலை விடுகின்ற போது, காலை விடிந்த போது அந்த ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடும் ஜுரத்தில் இருந்தார்கள். வரக்கா இடத்திலே அழைத்து செல்கிறார்கள். அவருடைய சித்தப்பா, அதாவது முறை தவறிய ஒரு சித்தப்பா இடத்திலே கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூப்பிட்டு போறாங்க. யா வரக்காவே, இந்த முஹம்மதுக்கு இப்படி ஒரு பதட்டம் ஏற்பட்டு இருக்கிறது. அப்போ கதீஜா ரலியல்லாஹு அன்ஹுக்கு வயசு என்ன தெரியுமா? ஐம்பத்தி ஐந்து வயதிலே இருந்தார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வயசு நாற்பதாக இருந்தது. அப்போது சொல்கிறார்கள், என்னுடைய கணவர் இரவு வந்த ஒரு பதற்றத்தோடு வந்தார். அந்த பதற்றத்தை என்னால், அந்த துக்கத்தை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. வராக்காவே, அவரை இந்த நிலையிலே அவரை யார் என்ன நடந்தது என்று தெரியல, கேளுங்கள் என்றார்கள். அப்போ வரக்கா அவர்கள் கேட்கிறார்கள், அபு முஹம்மதே, என்ன நேர்ந்தது, என்ன நேர்ந்தது என்றார்கள். நான் ஹிரா குகையிலே அமர்ந்திருந்த போது ஒரு ஒருவர் வந்தார். அவருடைய இறக்கையில் வானத்தை மூடிக்கொண்டிருந்தது. அந்த ரக்கம் ஆறுநூறு ரக்கை உடையவராக அவர்கள் இறங்கி வந்து என்னிடத்திலே இஹ்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி கலக்கு, நீ ஓதுவீராக, உன்னுடைய இறைவின் பேரில் ஆரம்பம் செய்வீராக என்றார்கள். இப்படி இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல்லதி கலக் கலக்கல் இன்சான மின் அலக் இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம் அல்லதி அல்லமல் அல்லமல் இன்சான மாலம் என்று இங்கே வசனத்தை இறங்குச்சுன்றாரு. அப்போ அந்த எந்த மனிதனை படைத்தானோ அந்த இறைவனுடைய பேரை கொண்டு நீ படிப்பீராக என்றது. எந்த காரியங்கள் நாம் செய்கின்றோமோ அந்த ஏக இறைவன் தான் இது எனக்கு கட்டளையிட்டான் என்ற முறையாக அணு அல்லாஹ் அஞ்சியவராக அதை நாம் செய்யப்படுவது, பிஸ்மில்லா என்று தொடங்குவது. பாருங்கள், அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அதை சொல்லுவது நேரத்தில் வராக்கா சொல்கிறார்கள், இவரை இறைவனுடைய பேரால் தொடங்குங்கள் என்று சொன்னால் இவரை படித்து பரிபாலித்த அந்த ஏக இறைவன் தான் எங்களுடைய பைபிளிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போது அவர் பைபிளுடைய ஒரு ஆசிரியராக இருக்கிறார்கள், படித்த ஆலிமாக இருக்கிறார்கள். பைபிளிலே சொல்லப்பட்டது, ஒரு காலத்திலே முஹம்மது வருவார், அவர் அகமது என்று பெயரிடப்பட்டிருக்கும், அவர்கள் அதில் இடம்பெற்றிருக்கு, அவர்கள் வருவார், இந்த சத்திய மார்க்கத்தை சொல்வார் என்று. அவர்தான் இவர். இவருக்கு வலு இழுக்கக்கூடிய நேரத்தில் நான் இருந்தேன் என்று சொன்னால், நான் உயிரோடு இருந்தால் இவருக்கு நான் வலுவாக வக்கப்பலமாக இருப்பேன் என்று அவர் அந்த நேரத்திலே பைபிளை வைத்திருந்த, அந்த இஞ்சிலை வைத்திருந்த அந்த வராக்கா அவர்களை சொல்கிறார்.
அன்புக்குரிய தோழர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த ஒரு காரியங்கள் நாம் செய்தாலும் பிஸ்மில்லாஹ் என்று சொல்லி ஆரம்பம் செய்வதும், பிஸ்மில்லா சொல்லி அல்லாஹ்வை அஞ்சி பயந்து வேலை செய்வது, முதல்ல ஒரு இஹ்லாஸ் இருக்க வேணும். முதல்ல தாயிலல் அல்லாஹ்வுக்காக அழைக்கிறேன், அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி அழைக்கிறது. மூன்றாவது விஷயம் அவன் என்ன வந்து சொன்னது, சாலிஹீனாக அழைப்பது, முஸ்லீமாக இருந்து அழைப்பது. முஸ்லீமை விட்டு நாம் வெளியேறிய எந்த ஒரு காரியங்களும் நாம் செய்யக்கூடாது. முஸ்லீமாக எப்போ மர்தூதாக ஆகுவோம் என்று சொன்னால், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலை ஒன்று சொல்லாமல் ஒரு காரியத்தை நாம் செய்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்ம வந்து காபிராக மாறிவிடுகிறோம். இதுக்காக தான் அல் நம்ம ஒரு ஒரு வசனத்தையும் ஒரு நிக்கால ஓதுவாங்க, குதுபால ஓதுவாங்க, பல இதில் ஓதுவாங்க. யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். ஓ ஈமான் கொண்டவர்களே, பயப்படக்கூடிய முறைப்படி அல்லாஹ்வை நீங்கள் பயப்படுங்கள். ஹக்க துகாத்தி வலா தமுத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நீ முஸ்லீம் அல்லாதவனாக நீ மரணித்து விடாதே, முஸ்லீம் அல்லாதவனாக நீ மரணித்து விடாதே என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய வசனத்தை ஓதி காப்போம். அப்போ வந்து காஃபிராக எப்போ மாறுவோம்? அல்லாஹுக்கும் அல்லாஹுடைய தூதருக்கும் மாறுபட்ட காரியங்கள் செய்யும் போது நாங்கள் காஃபிராக மாறிவிடுவோம். ஆகையால் அன்புக்குரிய தோழர்களே, இந்த சத்திய மார்க்கத்தை முஸ்லீம்களை மட்டுமாம் சொல்ல வேண்டும், முஸ்லீம் இடத்துல தான் சொல்ல வேண்டுமா என்றால் இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் இடத்துல சொன்னாங்க? காஃபிர்கள் இடத்துல போய் சொன்னாங்க. அந்த காபிர்களுக்கு எந்த அளவுக்கு பக்கப்பலமாக இருந்திருந்தால் தன்னுடைய வீரர்களை தியாகம் செய்து இந்த மார்க்கம் நம்மிடத்தில் வந்து சேர்ந்திருக்கிறது. சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த காபிரான மக்களுக்கு இந்த மார்க்கத்தை சொல்ல கட்டாய கடமைப்பட்டிருக்கிறோம். யாராக இருந்தாலும் சரி, அது எந்த இனத்தை சார்ந்தவனாக எந்த அமைப்பை சார்ந்தவனாலும் சரி, நாம் சத்திய மார்க்கத்தை நாம் என்ன செய்யணும்? மக்கள் மத்தியில் போதனை செய்ய வேண்டும். அது மாற்று மதங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த சத்திய மார்க்கத்தை எடுத்து போதனை செய்யக்கூடிய கட்டாய கடமையாக இருக்கிறது. அதை போன்ற காரியங்கள் நாம் முன்னிற்க வேண்டும். அதில் மாறுபடும் என்று சொன்னால் அஞ்சக்கூடாது, பயப்படக்கூடாது. ரசூலுல்லாவுக்கு தடியடி வாங்கினார்கள், தாலிப் என்ற கணவாயிலே சிறைப்பிடித்தார்கள், பசியும் பட்னியுமாக அவர்கள் இருந்தார்கள். கொடிகளை தங்களுக்கு தண்ணீராக பயன்படுத்தினார்கள். மரத்தினுடைய கொடி போகுது இல்லையா, அதை பிச்சு வாயில மண்ணி தாகங்களை தீர்த்தினார்கள். இப்படியெல்லாம் இந்த மார்க்கத்தை செய்தார்கள்.
மார்க்கத்தை இப்படியெல்லாம் சொல்லி இந்த மார்க்கத்தை நம்ம தாயிஃப் நகரத்துக்கு போனாங்க. அங்கே யார் இருந்தாங்க? அங்கிடத்திலே மார்க்க பணிகளை செய்யும் போது அவங்க அடித்து ஜலரை போன்று ஆக்கிட்டாங்க. அவர் உடம்ப ரத்தமாக பீந்து கொண்டு சப்பல் கழட்ட முடியாத அளவுக்கு அவரை அடித்து இது செஞ்சாங்க. ஆனாலும் கூட அவர் ஒரு பேரித்த மரத்துடைய அடிவாரத்துக்கு வரும்போது, தோட்டத்துக்குள்ளார வரும்போது அங்கே மலைக்கு மலையினுடைய அதிபதி மலக்கு அங்கே வருகிறார்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் உத்தரவு இட்டால் இந்த தாயிஃப் நகரத்துடைய இரண்டு மலைகளையும் ஒன்றாக இணைந்து அரித்து விடுவோம் இந்த மக்களை மாவரிப்பதை போன்றுன்றார். அதற்கு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இந்த மக்கள் ஹிதாயத்தை பெறினாலும் கூட பின்னாடி வர மக்கள் இருக்காங்களே அவங்களா ஹிதாயத்து பெறுவாங்கண்டு. இன்னைக்கு தாயிஃப் நகரத்துக்கு போய் பார்த்தா ஒரு காஃபிரை இங்கே பார்க்க முடியாது. காபாவுடைய ஹுதூதாக அது வைக்கப்பட்டிருக்குது. அங்கே போயிட்டு தாயிஃப் நகரத்துக்கு போயிட்டு அங்கே மக் மக்காவில் இருக்கிறவங்க மக்கள் அங்கே போயிட்டு வந்தால் தான் அவங்களுக்கு உம்ரா செய்ய முடியும். மக்காவில் இருக்கிற மக்கள் அந்த தாயிஃபுல போய் தான் எஹ்ராம் கட்டிக்கிட்டு வரணும். இன்னைக்கு தாயிஃப் நகரம் இஸ்லாமிய நகரமாக மாறுது. இன்னைக்கு சத்திய மார்க்கத்தை நாம் முழுக்க முழுக்க மக்கள் மத்தியில் சொல்லுவதிலே தயக்கம் அடையாமல் பலமாக மக்களுக்கு போதனை செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். அதிலே நாம் இஹ்லாஸ் பயன்படுத்த வேண்டும். அல்லாஹுக்காக அழைப்பு தர வேண்டும். அல்லாஹுடைய பேரை சொல்லி அழைக்க வேண்டும். நம்முடைய ஈமானை இழக்காமல் இருக்க வேண்டும். அவன் வந்து அங்கே கூப்பிட்டான் இங்கே கூப்பிட்டாண்டு கொல்லியாயோல் காஃபின்னு சூறா கோப்பாக போயிடக்கூடாது. அவனோட போய் சேர்ந்துடவும் கூடாது. என அவனை நம் பக்கத்தில் கொண்டாடுவதற்கான ஹிக்மத்தாக அழைப்பு தரக்கூடியவரோடு சேர்ந்து நாம் செயல்பட வேண்டும். மார்க்கத்தின் பால் கொண்டாந்து அவங்களுக்கு குர்ஆனையும் ஹதீஸையும் நாம் பலமாக ஆக்கிவிட வேண்டும். அதற்காக தரக்கு ஃபீக்கும் அம்ரைன் லன் ததில்லு மா தமஸ்ஸுக்கும் கிதாபுல்லா வ சுன்னத்துர் ரசூலுல்லா. ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கடைசி ஹஜ்ஜின் போது, அதாவது மரண தருவாயினுடைய நிலையிலே அவர்கள் உபதேசித்தது என்ன? நான் உங்களிடத்தில் விட்டு செல்கிறேன் இரண்டு விஷயங்களை. அது இரண்டு விஷயங்கள் எது? ஒன்று குர்ஆனையும் ஹதீஸையும். அதை நீங்கள் பற்று பலமாக பிடித்து விட்டீர்கள் என்று சொன்னால் ஒருபோதும் வழி தவற மாட்டீர்கள். நாம் வழி தவறாமல் இருப்பதற்காக. ஆனால் தாவா செயல் செய்யும்போது நமக்கு பல துன்பங்கள் வரும், துயரங்கள் வரும், கஷ்டங்கள் வரும். ஆனால் நமக்கு எந்த அச்சப்பட அச்சப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. அல்லா தகாஃபு வலா தஹ்சனு வாபுஷிரு ஃபில் ஜன்னா. மலக்குமார் தனஸ்ஸலுல் மலாயிகத்து அல்லா தகாஃபு, மலக்குமார்கள் இறங்குவார்களாம். எங்கே எப்படி பதர் யுத்தத்திலே மலக்குகளை அல்லாஹ் அனுப்பி வைத்தானோ அதை போன்று நீங்கள் தனிமையாக செயல்படும் போதும் கூட மலக்குமார்கள் வராரு. அல்லா தகாஃபு, பயப்படாதீங்க அப்படின்னு மலக்குமார் சொல்லுவாங்க. அது நம்ம மனசுல வருது இல்லையா? அவர் பக்கத்தில், அவர் பக்கம் இன்னொரு பக்கம் பயம் வருது, அது சைத்தானுடைய பக்கம். ஒரு பக்கம் சைத்தான் நம்மளை கலக்குவான், ஒரு பக்கம் அல்லாஹ் வந்து நம்மளை ஏற்படுத்துவான். அதான் மலக்குமார்கள் வந்து அல்லா தகாஃபு வலா தஹசனு, அச்சப்படாதீங்க கவலைப்படாதீங்க என்று அந்த மலக்குமார்கள் சொல்வார். அல்லாஹ் வாபுஷீரு, நற்செய்தி உங்களுக்கு இருக்கு, வாபுஷிர் ஜன்னா, சுவர்க்கம்தான் உங்களுக்கு என்று நீங்கள் நிச்சயமாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அந்த சஹாபாக்கள் வீர் தியாகங்களை செய்தார்களே, எதுக்காக தியாகம் செய்தார்கள்? இந்த மார்க்கத்திலே நாம் மரணித்தோம் என்று சொன்னால் சுவர்க்கம் உண்டு என்பதற்காக. அன்புக்குரிய தோழர்களே, நேரம் நெருங்கிவிட்டது. நாம் இந்த மார்க்க பணிகளை எவ்வளவு எப்படி வேணாலும் நாம் செய்வதற்காக முயற்சி செய்ய வேண்டும். அந்த பணிகளை செய்கின்ற போது பல துயரங்கள், துன்பங்கள், கஷ்டங்கள் நமக்கு வரதான் செய்யும். பல புறத்திலிருந்து அவன் சம்பாதிப்பதற்காக செய்கிறான், அவன் பணத்தை சேர்க்குவதற்காக செய்கிறான், அவன் பதவிக்கு ஆசாக செய்கிறான் என்றெல்லாம் பல புறத்திலிருந்து வரும். எல்லாத்தையும் தூக்கி எறிந்து விட்டு தாஇலல்லாஹ், அல்லாஹுக்காக செயல்படக்கூடிய நம்முடைய மனப்பான்மை அல்லாஹ் அருள்வானாக என்று கேட்டுக்கொண்டு நான் முதல் உரையை முடிவு செய்கிறேன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வஃபில் ஆখিরাতি ஹஸனா வகினா அஸாபன் நார் வகினா அஸாபல் கப்ர் வகினா அஸாபத் தைன் யா மௌலா யா கரீமுர் ரஹீமின் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி கபீர் ஷான் ரஃபீஇ ஸிக்ர் முதஈல் அம்ர் வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வஹதஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு அர்ஸலஹு பில் ஹக்கி பஸீரன் வ நதீரா பைன யதை ஸாஅ. அம்மா பஅது ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم انصر من نصر دين محمد صلى الله عليه وسلم واخذل من قدر دين محمد صلى الله عليه وسلم ولا تجعلنا منهم. عباد الله رحمني ورحمكم الله. إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. واذكروا الله يذكركم وادعوه يستغفر لكم ولذكر الله أكبر.